ஒருங்கிணைப்பில் ஒரு வரலாற்று கருவூலம் ஐயா பேராசிரியர் சுபவீ அவர்களுடன்
கூட பலருக்கும் செயல்பாட்டு தளத்தில் இருக்கிற சமூக அரசியல் தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கே கூட அந்த சிக்கல் இருக்கு. அது என்ன?
கமிஷன் என்பது பல்கலைக்கழக நிதி நல்கை குழு. அதனுடைய வேலைக்கும் இன்றைக்கு திருத்தி அமைக்கப்பட்டிருக்கிற விதிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரு பல்கலைக்கழகம் மற்ற பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் நிதி கொடுப்பது பற்றி, ஒதுக்குவது பற்றி சிந்திப்பதற்கான உரிமை உள்ளது. ஆனால் துணைவேந்தரை நியமிப்பதிலிருந்து அனைத்தும் அங்கே கொடுக்கப்படுகிறது என்பதும், துணைவேந்தர் தான் இனி எல்லாம் என்பதும், இது வெறும் கல்வி சார்ந்ததல்ல, ஒட்டுமொத்தமாக மாநில சுயாட்சியை பறிப்பது என்கிற இடத்துக்கு அது வந்து சேருகிறது. எனவே அது பற்றித்தான் தோழர்கள் எல்லோரும் பேச இருக்கிறார்கள். அவர்கள் உரையாற்றி முடித்ததற்கு பிறகு நாம் உரையாற்றலாம் என்பதை விட நாம் எல்லோரும் உரையாடலாம், அதுவே பயனுடையது. இப்போது கருத்தரங்கம் தொடங்குகிறது. வரவேற்புரையார்.